Channel grammar in hands. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் இரண்டு இயற்கை இன்பம் அப்படிங்கிற பாட பகுதிக்கு கீழே வர ஏதிலி குருவிகள், சிறகின் ஓசை, கிழவனும் கடவுளும், முதலெழுத்தும் சார்பெழுத்தும் மற்றும் திருக்குறள், இதில் இருக்கிற ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஆறாம் வகுப்பு குழந்தைகளுக்கு மட்டும் அல்லாமல் டெட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தமிழில் முப்பது மார்க் கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு எது படித்தா போதும் அப்படின்னு சொல்லி முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சு நம்ம டீச் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் புக்கு வழியாக படிக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது அந்த பாயிண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் படிச்சீங்கன்னா குறுகிய காலத்தில் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் முதல் பகுதியாக வர்றது வந்து கவிதை பேழையில் வந்து ஏதிலி குருவிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு லைன், இயற்கைக்கும் மனிதருக்கும் இடையே தொப்புள் கொடி உறவாக அமைவது மழைத்துளி. அப்போ மழைத்துளி என்பது இயற்கைக்கும் மனிதனுக்கு இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏதிலி குருவிகள் இந்த பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அழகிய பெரியவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சொல்லும் பொருளுன்னா ஏதிலி அப்படின்னா அகதி, மருகியது அப்படின்னா வருந்தியது. இந்த பொருள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இங்கே இருக்கிற ஒன் மார்க் கொஸ்டின்ஸ், அதுக்கு மேலே நூல்வெளி வந்து நம்ம கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். அழகிய பெரியவன் அவருடைய இயற்பெயர் வந்து அரவிந்தன். அவர் புதினம், சிறுகதை, கவிதை, கட்டுரை போன்ற படைப்பு தளங்களில் இயங்கியவர். இது எல்லாமே புதினம், சிறுகதை, கவிதை, கட்டுரை எல்லாமே எழுதக்கூடியவராக இருந்தார். அப்போ தகப்பன் கொடி புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் விருது பெற்றவர். எப்படி கேட்கலாம் நம்ம இந்த மாதிரி இரண்டு கேட்கலாம். அதாவது அழகிய பெரியவர் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். அடுத்த கேள்வி வந்து அழகிய பெரியவனுடைய எந்த ஒரு புதினம் வந்து தமிழ்நாடு அரசின் விருது பெற்றது அப்படின்னா வந்து தகப்பன் கொடி. இல்லை தகப்பன் கொடி வந்து எந்த விருது பெற்றது, தமிழ்நாடு அரசின் விருதா, மத்திய அரசாங்க விருதா, என்ன விருதுன்னு நாலு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறடு, நெறிக்கட்டு, அருபு, நஞ்சு, பெருகும் வேட்கை இந்த மாதிரி நூல்களையும் எழுதியுள்ளார். இந்த கேள்வி பதில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடத்தில் வர்றது ரொம்ப, அதாவது குழந்தைங்களே ஈஸியாக விடையளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். கூடு ஒட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள், அதாவது அந்த வயதிலினாவே அகதின்னு சொல்லுவோம் இல்லையா, அகதிகள்னால் வந்து சொந்த இடம் இல்லாமல் நிலம் இல்லாமல் போயிட்டு இருக்கிறவங்க தானே அகதிகள். அப்போ அந்த கூடு கட்டுவதற்கு இடமில்லாத மரம் கிடைக்காத பறவைகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஏதிலிகளாக வேறிடம், அதாவது அகதிகளாக வேறிடம் சென்றன. முன்பென்றால் பிரித்து சொன்னால் முன்பு கூட்டல் என்றால் சுழித்தோடும், பிரித்து சொல்லும்போது சுழித்து கூட்டல் ஓடும், வழி கூட்டல் எல்லாம் வழி எல்லாம். அவ்வளோதான் இந்த ரெண்டு பேஜில் படிக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுதான். அடுத்தது அவங்களுக்கு உரைநடை உலகம் சொல்லி சிறகின் ஓசைன்னு சொல்லி சிட்டுக்குருவிகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான பகுதிகளை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். வலசை போதல் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னென்னா, பறவைகள் வந்து இடம் விட்டு இடம் நகரத்தை தான் நம்ம வலசை போதல்னு சொல்கிறோம். அப்படி எந்த விதமான உயிரினங்கள் வலசை போகுதுன்னா பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகள் தான் வந்து வலசை போகுது. நீர் நீர்வாழ் பறவைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்காக போகுது. எதுக்கு தான் அப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றுக்காக. இனப்பெருக்கம் நடக்குன்னா ஒரு ஃபேவரபிள் சுச்சுவேஷன் இருக்கணும். அது இல்லாமல் தட்பவெப்ப நிலைன்னு சொல்லும்போது அந்த தட்பவெப்ப நிலையில் வந்து அதுக்கு வாழ முடியாதுன்னு சொல்லும்போது சி குறுகிய கா சில காலம் வந்து வேறு பக்கம் வரும். உணவை தேடி இருப்பிடத்தோடு இந்த பறவைகள்லாம் இடம் பெயர்கின்றன. அடுத்து அது எதை பேசிக்காக வச்சு போகுது, அதுக்கு அதுக்கு வழி வேணுமே அப்படின்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இதை வச்சு தான் அதை பேஸ் பண்ணி அந்த ஒரு நாலேஜை யூஸ் பண்ணி தான் அது இடம் பெயர்கின்றன. பொதுவாக பறவைகள் எங்கிருந்தெல்லாம் போகும்னா வடக்கிலிருந்து தெற்கு, வடக்கு இருக்கிற பறவைகள் தெற்கு நோக்கியும் மேற்கு இருக்கிற பறவைகள் வந்து கிழக்கு நோக்கி இந்த ஒரு டைரக்ஷனில் தான் பெரும்பாலும் வந்து பறவைகள் வலசை போகின்றன. அடுத்து பறவைகள் என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து தான் போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு அந்த பாதையிலேயே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஒரு பீரியாடிக்கலாக போகும்பொழுது போகும் அப்படிங்கிறது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போ சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு போன பாதையிலேயே கண்டுபிடிச்சி திரும்பி வந்துடுது. சில பறவை இனங்கள் போவதற்கு ஒரு ரூட்டு, வர்றதுக்கு ஒரு ரூட்டு, அந்த மாதிரி போகுது அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பறவைகள் வந்து பயணம் செய்யும் போது என்ன பண்ணால் சில வகை பறவைகள் வந்து சாப்பிடவும் சாப்பிடாது, ரெஸ்ட் எடுக்காது, இரையும் இல்லாமல் ஓய்வும் இல்லாமல் இரை சில பறவைகள் வந்து அதுக்காக வந்து இறங்கும், இரைக்காகவும் ஓய்வுக்காகவும் ஒரு தரை இறங்கி போகும். இடையில எங்கேயும் நிற்காம போகிற கூட பறவைகளும் இருக்குது. இப்போ வலசை போதுன்னா மாசக்கணக்கில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போயிட்டு வருது இல்லையா? அப்படி போகும்போது அதனுடைய உடம்புல மாற்றங்கள் ஏற்படுகிறது. தலையில் வந்து சிறகு வளர்ச்சிரும், இறகுகளினுடைய நிறம் வந்து மாறிடுது, உடலில் வந்து கற்றையாக முடி வளர்தல். அப்போ இதில் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இதில் எது வந்து அந்த வலசை போகிற போது நடக்காமல் இருக்குது அப்படி கூட கேட்கலாம். அப்புறம் ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோ அந்த அளவுக்கு பார்த்தா அடையாளமே தெரியாத அளவுக்கு கூட உருமாறி போயிருமா. அடுத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் முன் வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை போன செய்தி. அப்போ வந்து ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழில் அந்த பாட்டு நாராய் நாராய் செங்காய் நாராய் பாடத்தில் ஒரு லைன் வந்து தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயினா, அப்போ தென் திசையிலேருந்து வடதிசைக்கு வருவேன்னா அப்போ பறவைகள் வந்து அந்த மாதிரி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சென்றிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு தமிழ் புலவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அப்போ இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அந்தோடனே நாராயண நாராய் பாட்டு இல்லைன்னா தென்திசை குமரியாடி இதை எழுதுனது யாருன்னா சத்திமுத்த சத்திமுத்த புலவன் சொல்லலாம். அல்லது இந்த தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்றவர்கள் எதை பற்றி பேசுதுன்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது அதில் ஒரு ஆப்ஷன் வந்து பறவைகள் வலசை போதலை பற்றி அப்படின்னு சொல்லி தெரியும், நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஐரோப்பாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு செங்கல் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வு. ஆமாம், ஐரோப்பாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போகிறது ஆய்வுபூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சிட்டுக்குருவி தான் வந்து வேகமாக அழிந்து கொண்டே வருகிறது. இப்போ இந்த சிட்டுக்குருவியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா சிட்டு ஆண்குருவிக்கு பெண்குருவிக்கு வித்தியாசம் பார்க்கும் பொழுது ஆண்குருவினுடைய தொண்டை வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி வந்து அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதே பெண் குருவி பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். இப்போ சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டும் வாழ்ந்து பறவை இனத்தை சார்ந்தது. கூடு கட்டுற கூடு கட்டுற அந்த பீரியடில் என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி கீச் கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ கூடு கட்டிய பின்னாடி மூன்று முதல் ஆறு முட்டைகளை இடும். அது வந்து ஒரு பதினான்கு நாட்கள் அடை காய்க்கும் போது பதினைந்தாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக சிட்டுக்குருவிகள் வந்து வெளியில் குஞ்சு பொரிச்சு வந்துடுது. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கப்பல் பறவைன்னு ஒரு பறவையை பற்றி கொடுத்துருக்காங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவையைத்தான் வந்து கப்பல் பறவைன்னு சொல்லி சொல்கிறோம். இது எங்கே பண்ணுவோமா, நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட கண்டினியூஸாக தரையிறங்காமல் போய்கிட்டே இருக்கும். இதுக்கு இன்னும் சில வேறு பெயர்கள் இருக்குது. என்னென்னா கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவைன்னு சொல்லி வேறு பெயர்கள். அப்போ கடல் பறவைங்கிற கப்பல் பறவைங்கிறது என்ன, அதனுடைய வேறு பெயர்கள் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, இதெல்லாம் இந்த கே இந்த பகுதிக்குள்ளே வர வினாக்கள். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரில் வந்து நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இந்த குறை இது வந்து கூடு கட்டி வாழ்கிறது. அதோடைய உணவு பார்த்தீங்கன்னா தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை தான் சிட்டுக்குருவிகளினுடைய உணவாக அமைகிறது. அந்த சிட்டுக்குருவி வந்து கொஞ்சம் பெரும்பா பெரும்பாலும் புழு பூச்சிகளை தான் அதிகமாக விரும்பி உட்கொள்ளுது. அது இல்லாமல் இந்த வகையான உணவுகளையும் சாப்பிடுது. அப்போ என்ன பண்ணும், புழு பூச்சிகள் அதுக்கு விருப்பங்கிறதுனால அந்த தாய்க்குருவி வந்து புழு பூச்சிகளை எல்லாம் தேடி பிடிச்சி அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டி விடுது. சிட்டுக்குருவியினுடைய வாழ்நாள் எவ்வளோ நாள் அப்படின்னு சொன்னால் லைஃப் பீரியட் பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதிமூணு வருஷம் வரைக்கும் ஒரு சிட்டுக்குருவி வாழும். சிட்டுக்குருவி ரொம்ப உருவத்திலேயே சின்னதாக இருந்தாலும் ரொம்ப வேகம், சிட்டா பறக்கிற அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வேகமாக பறக்கக்கூடியது. அதனால் தான் விரைவாக செல்பவர்கள் என்ன சொல்கிறாங்க, சிட்டாக பறந்து விட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிட்டுக்குருவி வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டு வர்றதுக்கான காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து விவசாய நிலங்களுக்கு பூச்சிக்கொல்லிகளை எல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது நம்ம பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தினா வந்து பயிர்கள் அழியாமல் இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக பயன்படுத்துகிறோம். ஆனால் அது வந்து சிட்டுக்குருவிகளுக்கு வந்து என்ன ஆகுன்னு கேட்டேன்னா, அங்கே விவசாய நிலங்களில் இருக்கிற புழு பூச்சிகளை உண்ணும்போது அந்த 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 பூச்சிக்கொல்லிகள் அதோட உடம்புக்குள்ளே போகுது இல்லையா, அதனாலேயே அது வந்து இறந்தது. பூச்சிக்கொல்லிகள் வந்து பயன்படுத்தும் போது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற புழு பூச்சி அழிஞ்சு போயிடுது, அதனால் அதுக்கு உணவு கிடைக்காம போயிடுது. அப்புறம் பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் வந்தாச்சு. முந்தையெல்லாம் ஓட்டு வீடு அந்த மாதிரி இருக்கும்பொழுது அது வந்து கூடு ஓட்டு வீடு, கூரை வீடு, கூடிய கூடு கட்டி வாழ்வதற்கு வசதியாக இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய கட்டடங்கள் இருக்கறனால அதில் நவீன கட்டடங்கள்ல கூடு கட்டி வாழ்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இல்லை. அதெல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, முந்தையெல்லாம் வந்து முள் வேலி, கம்பி வேலி அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து வந்து எலக்ட்ரிக்ஸாக கொடுக்குற மாதிரி வேலிகள்லாம் வந்து செயற்கை வேலிகள்லாம் பயன்படுறதுனால சிட்டுக்குருவிகள் வாழ்கிறதுக்கு வந்து அந்த வேலி இருந்ததுன்னா அதில் வேலி தாவரங்களுக்கும் சிட்டுக்குருவிகள் போகலாம். இப்போ அந்த மாதிரி இல்லாதனால அதுவும் பிரச்சனை. அப்போ சிட்டுக்குருவி ஓய்வெடுப்பதற்கு புதர்ச்செடியும் இல்லை இந்த காலத்தில். உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. அப்போ வந்து மனிதர்களே வந்து என்ன அதிகமாக பெருகிட்டு போகும்பொழுது என்ன ஆகுனா உணவு தேவை வந்து பெருகணும் கூடயே. அப்படி பெருகலைன்னு சொல்லும்போது உணவு தேவை வந்து சிறிய விகிதத்தில் வந்து முன்னேறிட்டு போகுது. ஆனால் மனித குலம் வந்து பெரிய ரேஷியோவில் வந்து அதிகரிச்சுட்டு போகும்போது என்ன ஆகும், அந்த இடத்துல உணவு போட்டி ஏற்படும், உணவு போட்டி ஏற்படும், வாழிடத்துக்கான போட்டி ஏற்படும். அதே கதி தான் இந்த சிட்டுக்குருவிகளுக்கும் இருக்குது. சரி, பறவைகளை காப்பாற்றக்கூடிய வழிகள்னு சொல்லி சொல்லும்போது நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய தோட்டங்கள், பூச்சி பூச்செடிகள் வைக்கணும். அங்கே பூச்சிக்கொல்லி மருந்துகளை எல்லாம் வந்து பயன்படுத்துவதை தவிர்த்து இயற்கையான வழியில் நம்ம விவசாயம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். அடுத்து இந்த சலீம் அலி, டாக்டர் சலீம் அலி அவர்களை என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதன் சொல்லி சொல்லுவார். அவர் வந்து ஒரு வரலாற்று நூல் எழுதிக்கிறார். அதுக்கு பேர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பெயரிட்டுள்ளார். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மனிதன் இல்லாத உலகில், இது சும்மா ஒரு ஹிண்ட்டு தான். அதை சொன்னது யாருன்னா, இந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்டால் சலீம் அலின்னு சொல்லலாம். என்ன சொன்னா, மனிதன் இல்லாத ஊர உல ஊரில் வந்து பறவைகள் வாழலாம், ஆனால் பறவைகள் இல்லாத ஊர்களில் வந்து மனிதன் வாழ முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் மாதிரிக்கு பறவைகள் பற்றிய படிப்புக்கு ஆர்னித்தாலஜின்னு சொல்லி பேர். உலக சிட்டுக்குருவிகள் தினம் வந்து மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆர்டிக் ஆலான்னு சொல்லி ஒரு பறவை சொல்கிறாங்க. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் ஒரு பறவை தான் வந்து ஆர்டிக் ஆலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி புக் பேக்கில் வர கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம், வேதிய உரங்கள்னா வேதி கூட்டல் உரங்கள், தரை கூட்டல் இறங்குன்னா தரை இறங்கும்னு சொல்லி இந்த அளவுக்கு ஈஸியெல்லாம் வந்து டெட்டில் வராது. கொஸ்டின் ஆன்சர்ஸ் கொஞ்சம் நிறையா வரும், இலக்கணம் வரும், செய்யுள் பகுதி கொஞ்சம் கேட்பாங்க. இது பின்னாடி இருக்கிறதா ரொம்ப ஈஸி, அதை நீங்கள் லைட்டாக பார்த்துக்குங்க. அடுத்ததாக வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து விரிவானா அப்படிங்கிற இடத்துல வந்து கிழவனும் கடலும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம அந்த கதைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், ரெண்டு மூணு விஷயம் தெரிஞ்சிட்டா போதும். கிழவனும் கடலும் கடலும் அதாவது the old man and the sea அப்படிங்கிற ஆங்கில புதின், அது வந்து ஆக்சுவலாக வந்து அதோட ஒரிஜினல் வந்து ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது. அதைய வந்து தமிழில் மொழிபெயர்த்து ஒரு படக்கதையாக சுருக்கி உங்களோட புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த புக்குக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இதோட ஆசிரியர் வந்து ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. அப்போ நம்ம எப்படி வேணாலும் கேட்கலாம், கிழவனும் கடலும் வந்து என்ன பரிசு பெற்றது, நோபல் பரிசு எப்போ பெற்றது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதை எழுதிய அந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா ஏர்னஸ்ட் ஹெமிங்கோ. அதோட அது வந்து ஆக்சுவலாக வந்து ஆங்கில புதினா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து இந்த old man and the sea அதோட ஒரு உட்கருத்து என்னென்னா இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு வந்தது. இந்த இந்த கதையினுடைய ஹீரோ நாயகன் யாருன்னா வந்து சாண்டியாகோ அப்படிங்கிற ஒரு வயது முதிர்ந்த மீனவர்.
அதெல்லாமல் மனோலின் அப்படின்னு ஒரு சிறுவனும் இதில் இருக்கான். அதில் அவ்வளவுதான். அடுக்கடுத்து அதுக்கடுத்து நம்ம இலக்கணத்துக்கு வந்துடலாம். இலக்கணம் பார்த்தீங்கன்னா வெரி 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 பேசிக்கான ஒரு இலக்கணம். முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துக்களை வந்து இரண்டு விதமாக பிரிக்கிறோம். நம்ம வந்து முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. அப்போ முதல் எழுத்துக்கள் அப்படின்னா வந்து நம்ம இதுக்கு முந்தின பாடத்திலே பார்த்தோம், உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கிறது, மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்கிறது. இப்போ பன்னிரெண்டு ப்ளஸ் பதினெட்டு, உயிரெழுத்து பன்னிரெண்டு ப்ளஸ் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அந்த முதல் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம்னா, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாகவும் முதல் காரணமாகவும் அது இயங்குறதுக்கு முக்கியமாக இருக்கிறதுனால அதை முதல் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். சரி, சார்பெழுத்து என்னன்னா வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து, அதில் இருக்கு இல்லையா, சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள் தான் வந்து சார்பெழுத்துக்கள். அந்த சார்பெழுத்துக்களை வந்து பத்து வகையாக பிரிக்கிறாங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லி சொல்கிறோம். அப்போ இதில் வந்து எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அவையாவை. முதல் எழுத்துனா என்ன? அது அதனுடைய தொகை, அதோடைய தொகைனா இது பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பதுங்கிறது. அடுத்து சார்பெழுத்துக்கள் என்றால் என்ன? முதல் எழுத்துக்களை சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். இதில் வந்து சில விஷயங்கள் இந்த வகுப்பில் பார்க்குறீங்க. அடுத்த மீதி எல்லாம் இந்த பத்தில் இருக்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வகுப்புகளில் வரும். உயிர்மெய் நம்மளுக்கு அந்த சொல்லுலையே வந்து அதனுடைய பொருள் இருக்குது. உயிரும் மெய்யும், உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும், ரெண்டும் சேர்ந்து பன்னிரெண்டு இன்ட்டு பதினெட்டு இரநூத்தி பதினாறு ஆயிடுது. அப்போ மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்று சேர்வதால் கிடைக்கும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லும் பொழுது என்ன ஆகுனா, உயிரெழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ரெண்டை பெருக்கணும்னா இரநூத்தி பதினாறு. இரநூத்தி பதினாறு எழுத்துக்களை என்ன சொல்லுவாங்க? காக்கா கீ கி கவு வரைக்கும் அப்படியே ஆரம்பித்து எது வரைக்கும் வரும்? நான் நான் நீ நீ நோ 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 இப்படி வருது இல்லையா? இது எல்லாம் சேர்ந்தது தான் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஆயுதம் தெரியும். ஆயுத எழுத்துங்கிறது ஒரு மூன்று புள்ளி வடிவமாக இருக்கிறது. அதுக்கு இன்னொரு பெரிய ஆயுத எழுத்துக்கு வேறு வேறு பேர் என்னென்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அகேனம் அப்படின்னு சொல்லி வேறு பெயர்களும் ஆயுத எழுத்துக்கு உண்டு. இது வந்து தனியாக ஒரு நுட்பமான தனிப்பட்ட ஒரு ஒலிப்பு முறை, ஒரு சவுண்டை வந்து கொடுக்கறதா இருக்குது. அப்போ எங்கே தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆயுத எழுத்து இருக்குதுன்னா அந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, குறில் எழுத்துனா குறுகிய ஓசையுடையது, அதாவது ஒரு மாத்திரையுடையதும் தனக்கு பின்னாடி வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அஃது, அஃதுன்னு சொல்லுவா. அப்போ இதுதான், இதுக்கு முன்னாடி அ குறில் வந்திருக்குதா? இது தூ எப்படி பிரிக்கல? இத்து ப்ளஸ் ஊ. அப்போ இது வந்து உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது. தாங்கிறது கசட தபர, அப்போ தாங்கிறது வல்லின. அப்போ இது வந்து வல்லின மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்தோடு சேர்ந்தது. அப்போ என்ன ஆகுது? முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் கொண்டது. இன்னொரு எடுத்துக்காட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்குன்னு வரும். அப்போ எக்கு எடுத்துட்டால் என்ன வருது? இங்கே வந்து முன்னாடி உயிர் குறில் எழுத்து வருது. கூங்கிறது இக்கு ப்ளஸ் ஓ. அப்போ இக்கு வந்து எதுலேருந்து வருது? காவுலேருந்து வருது. அது கசட தபர. இக்கு வந்து என்னது? வல்லின மெய்.
அப்போ வல்லினமை உயிரெழுத்தோடு செல்லும்போது வல்லின உயிர்மை அதுதான் சொல்கிறாங்க. பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் முன்னாடி ஒரு குறுகிய ஓசையுடைய குறில் எழுத்தையும் கொண்டு வரும். இது வந்து தனித்து எங்கேயுமே வராது, தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் இது சார்ந்து பிறக்கிறதுனால இதை என்ன நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா வந்து சார்பெழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது அந்த அடுத்த பாடத்தில் கொஞ்சம் பின்னாடி புக் பேக்கில் வர எக்ஸசைஸில் வந்து இந்த மழைநீர் சேகரிப்பு முறைகள்னு சொல்லி சும்மா ரொம்ப ரெண்டு லைட் அதை நீங்கள் படிக்காமல் இருந்தாலே சொல்லிடலாம். அதாவது மழைநீரை வந்து இயற்கையாகவே போய் இந்த ஆறு ஏரி குளம் குட்டைகளில் சேகரித்து வைக்கிறது ஒன்று. இன்னொன்று நமது வீட்டில் வந்து மா மேலே மாடத்தை கூரைகள்லேருந்து வர்ற நீரை சேகரித்து வைக்கிறது ஒன்றுன்னு சொல்லி அந்த ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுங்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து மயங்கொலி பிழைகள்னு சொல்லி நம்ம தமிழில் வந்து ரெண்டு ரா இருக்குது, மூணு நா இருக்குது, மூணு லா இருக்குது இல்லையா? அது பொருள் புரிஞ்சு நம்ம வந்து சரியாக எழுதுறது இதுவாக இருக்குது. அடுத்தது கடைசியாக இந்த இயல் இரண்டில் வர்றது திருக்குறள். திருக்குறளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக வாசித்து மட்டும் விட்டுக்குங்க. இந்த திருக்குறளில் வந்து திருக்குறளை பார்த்தாவே வந்து ஏழு சீர்களை உடையது, நாலு மூணு ஏழு சீர்களை உடையது, ஒன்றை அடியை உடையது திருக்குறள் நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து அவ்வளோவா கேட்குறதுக்கு இல்லை. நீ திருவள்ளுவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அது அவர் என்ன பண்ணுறாருன்னா இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போனாரோ கருத்துக்கள் அது இன்ன வரைக்கும் பொருந்தக்கூடிய கருத்துக்களாக கருத்துகள் பொதிந்த திருக்குறள்களை எழுதியிருக்கிறாரு. அவருக்கான சிறப்பு வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், அந்த மாதிரி நிறைய சிறப்பு பட்டங்கள் உண்டு. நம்மளுக்கு திருக்குறள் தெரியும். திருக்குறள் வந்து மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களையும் உள்ளது. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லி மூன்று பகுதிகளாக பிரிக்கிறாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. அப்போ திருக்குறளில் வந்து திருக்குறளில் இல்லாத கருத்தும் இல்லை, அது சொல்லாத கருத்துமும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இது உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய கருத்துக்களை சொல்கிறதுனால அதை உலக பொதுமறைன்னு சொல்கிறோம். இன்னொன்று வாயுறை வாழ்த்து, அந்த மாதிரி நிறைய சிறப்பு பெயர்கள் திருக்குறளுக்கு உண்டு. இப்போ இதையெல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். இந்த பாடத்தோட புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைனு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோடி ஜெனிரோ நகரில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த த மாரியப்பன் கலந்து கொண்டு தங்கம் பதக்கம் வென்றார், தங்கப்பதக்கம் வென்றார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அப்போ இதோட இயல் இரண்டு முடிகிறது. இயல் ஒன்றுக்கான வீடியோ நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்கிறோம். நம்மளோட சேனலில் English grammar, basic English grammar இருக்குது. டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, mathematics and science paper two எழுதுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆறு மற்றும் ஏழாம் வகுப்புகளில் உள்ள கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் வீடியோ ஃபுல்லாகவே நம்மளுக்கு இருக்குது. அதெல்லாமல் ஆறு முதல் பத்து வகுப்பு வரை அறிவியல், ஆறு ஏழு எட்டு கணிதம், ஆறு ஏழு சமூக அறிவியல். அது இல்லாமல் இலக்கணத்தில் இருக்கிற அனைத்து தலைப்புகளும், நீங்கள் இலக்கணத்தில் எந்த இலக்கணத்துக்கு ஒரு வேலை வந்து நீங்கள் இலக்கண குறிப்பு வேணும் அப்படின்னா இலக்கண குறிப்புன்னு போட்டு GRAMMAR IN HANDSன்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து இருக்கும். இங்கிலீஷ் கிராமர் அதே மாதிரி ஹோமோஃபோன்ஸ், ஹோமோனிம்ஸ் ஆகட்டும், tense, voice, direct indirect, spot error என்னவாக இருந்தாலும் அந்த தலைப்பை போட்டு நீங்கள் GRAMMAR IN HANDSன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். அல்லது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணும்பொழுது நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு முதல்ல அப்பியர் ஆகும். தொடர்ந்து பாருங்கள், வெற்றி பெறுங்க. Thank you.